கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
அக்கா, எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, அதே சமயம் கொஞ்சம் வருத்தமாவும் இருக்குக்கா. கங்கா, ஏமா அப்படி சொல்ற? ஆமாக்கா, சகானா இவ்வளோ பெரிய வீட்டில் வாழ போறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம நிலைமை என்னன்னு அவளுக்கு நல்லா தெரியும்க்கா. நான் நினைச்சேன் நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான் அவளை இப்படியே தான் கூட போகணும்னு நினைச்சேன். ஆனால் அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடத்துல வந்து வாழ போறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அதே சமயம் என் பொண்ணை விட்டு பிரியறேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா இருக்குக்கா. ஆனா அதெல்லாம் பார்த்தா அவ நல்லா வாழ முடியுமா என்ன? அவளுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையுதுன்னா அதுக்கு காரணம் நீதான்க்கா. அட என்ன கங்கா, என்ன நம்ம பேசிட்டு இருக்க? நான் என்ன பண்ணேன்? என்னாலலாம் எதுவும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் உமையலக்கா. அவங்க மட்டும் அன்னைக்கு கோவில்ல வச்சு நம்ம சகானா போட்டோவை வாங்கி பார்க்கலன்னா இன்னைக்கு நம்ம சகானா இந்த அளவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அனுபவிப்பான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. நான் கூட அன்னைக்கு சும்மா தான் அந்த அக்கா பார்த்துட்டு வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, உமையலக்கா மனசு ரொம்ப பெருசு. அது மட்டுமா, இனியன் மாப்பிள்ள மனசு அது அதை விட பெருசு. நம்ம கிட்ட காசு பணம் இல்லை, நம்ம அவங்க தகுதிக்கு ஈக்குவலா இல்லை, இதெல்லாம் எதுவுமே நினைக்காம கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே பொண்ணை பிடிச்சிருக்கு, பொண்ணை பார்க்க வரும்னு பொண்ணை பார்க்க வந்தாங்க. பொண்ணை பிடிச்சிருச்சு சொன்னாங்க. இதோ பட்டு பட்டுன்னு எல்லாமே நடந்துட்டு இருக்கேன். இதே போல கல்யாணமும் நல்லபடியா நடந்துரும். நீ கவலைப்படாத கங்கா, எல்லாமே நல்லபடியா நடக்கும். நம்ம சகானா கொடுத்து வச்சோம், நல்லபடியா நடக்கும், பாத்துக்கலாம் விடு. சகானா மட்டும் இல்லக்கா, நம்ம அபி மட்டும் என்ன, அபியும் ரொம்ப கொடுத்து வச்சதுதான். நீ வேணா பாருக்கா, அபியும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பெரிய இடத்துல தான்க்கா வாழ போவாளே. நீ வேணா பார்த்துட்டே இரு. கங்கா, எனக்கு என் பொண்ணு பெரிய இடத்துலலாம் வாழணும்னு ஆசை கிடையாது. என் பொண்ணு போற இடம் நல்ல இடமா இருக்கணும். மாப்பிள்ளையாகட்டும், மாமனார் மாமியார் ஆகட்டும், என் பொண்ணை புரிஞ்சுக்கிறவங்களா இருக்கணும். அபியோட சுட்டித்தனத்துக்கும் அபியோட நல்ல மனசுக்கும் அவளுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கணும். அதுதான் நான் எதிர்பார்க்குறேன். மற்றபடி பெரிய பங்களா வேணும், காசு பணம் உள்ளவங்க வேணும், அதெல்லாம் நான் எதிர்பார்க்கலாமா? உமையாலக்கா மாதிரி நல்ல மனசு உள்ளவங்களும் இனியன் மாப்பிள்ளை மாதிரி நல்ல மனசு உள்ள மாப்பிள்ளையும் அமைஞ்சாலே போதும். இது போதும் நமக்கு. ஆமாக்கா, நீ சொல்றது சரிதான். ஆனா என் மனசு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்குக்கா. அபி ரொம்ப நல்ல வாழ்க்கையை தான்க்கா வாழ போறான். அதுவும் பெரிய இடத்துல வாழ போறான். என் மனசு அப்படிதான்க்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன். கௌரி, சம்மந்தி.
உமையாலக்கா வாங்கக்கா. பரவாயில்ல, எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்க போல இருக்கே. சம்மந்தி, என் மருமக என்ன பண்றா? அதெல்லாம் சகனாவா ரெடியா தான் இருக்கா அண்ணி. குளிச்சுட்டு ரெடியா இருக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா பந்தக்கால் முடிஞ்சதும் நலங்கு வைக்கணும் பாத்தீங்களா, அதனால அவளையும் ரெடியாக சொல்லிட்டேன். இந்நேரம் ரெடி ஆயிட்டு இருப்பா அண்ணி. ஒரு 2-3 நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்க சம்மந்தி. அதுக்கப்புறம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த 2-3 நாள் மட்டும் கல்யாணம் முடியிற வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்கணும், அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் என் மருமகளை அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்க. ஐயோ உமையாலக்கா, நீங்க வேற. எங்க வீட்டு பொண்ணுங்களா 4-5 மணிக்கு எழுந்திருவாங்க. அதனால அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சிரமமே இல்லக்கா. என் மருமகளை பார்த்தாலே தெரியுது. சரி சரி சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வேதா வந்துட்டோம். மற்றவங்களாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. வெளியில பந்தக்காலுக்கான ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. முகூர்த்த நேரத்துக்குள்ளார எல்லா ஃபங்க்ஷனையும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஏன் நீ உங்களுக்கு தெரியாததா? நீங்க முகூர்த்த நேரத்துக்குள்ளார எல்லாமே பண்ணிடுவீங்க. நாங்க எல்லாரும் ரெடியா தான் அண்ணி இருக்கோம். சகனாவும் ரெடியா தான் இருக்காளே. நீங்க நல்லபடியா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க அண்ணி. என்ன உமையால், எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? என்ன சம்மந்தி, உங்க சைட்ல எல்லாம் ரெடியா இருக்காங்களா? ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆமா வேதமா, நாங்களும் ரெடியா தான் இருக்கோம். எங்க சைட்ல எல்லாம் ரெடியா தான் இருக்காங்களே. இன்னும் என் பொண்ணு என் வீட்டுக்காரர் மட்டும் தான் வரணும். என் பொண்ணு ராத்திரியே வீட்டுக்கு போயிட்டா பாத்துக்கோங்க. அவ கிளம்பி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாமா. ஃபோன் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. என் வீட்டுக்காரர் வந்துருவாங்க. நீங்க ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன கௌரி, எதுக்கு அபிக்குட்டி வீட்டுக்கு அனுப்பல? அது ராத்திரி நேரத்துல அனுப்பியிருக்கேன். எங்க உமையாலக்கா நான் சொன்னா கேக்குறான். பெரிய வரமா நான் வீட்டுக்கு போயே ஆகணும்னு அடம் பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டாக்கா அவ. அந்த ராத்திரி நேரத்துல நான் சொல் பேச்ச கேட்காம இருடி இங்கே படுடி, உமையாலத்தையும் வேதம்மாவும் சொல்லியிருக்காங்க இங்கே இருக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கு. அப்ப கூட அவ கேட்கலக்கா. நான் வீட்டுக்கு போயே ஆகுவேன், அப்பா தனியா இருக்காங்க, என்னமோ அவங்க அப்பாவுக்கு இவதான் பாதுகாப்பு இருக்க போற மாதிரி சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு அடம் பிடிச்சிட்டு ஓடிட்டாக்கா வீட்டுக்கு. என்ன கௌரி, அவ சின்ன பொண்ணு, அவ அடம் பிடிச்சான்னு சொல்லிட்டு அந்த நைட் டைம்ல அவ வயசு பொண்ணு, அவளை நீ எப்படி அனுப்புன?
உமையால், அவ அடம் பண்ணதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தெரியலையே.
சிவா, ஓகே லிவிச், இப்போ எதுக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆகுது, முகூர்த்த நேரம் முடியத்துக்குள்ளார பந்தக்கால் நடணும். என்ன உமையால் தேவையில்லாத நின்று பேசிட்டு இருக்கா? இப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமா என்ன? ஐயர் வெளியில வெயிட் பண்றாரு, வாங்க நம்ம எல்லாம் வெளியில போவோம். ஆ உமையால், இனி என்ன கூப்பிட?
வேதா, ஆமாமா, இப்ப இது தேவையில்லாத விஷயம்தான். ஆனா தேவைப்படக்கூடிய விஷயம். எப்பவுமே ஒரு விஷயம் தேவையில்லைன்னு ஒதுக்கிடாத, அது பின்னாடி பெருசா தேவைப்படும். மனசுல வச்சுக்கோ.
சிவா, இப்போ எதுக்கு தேவையில்லாத பத்தி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு விஷயம் தேவை இல்லைன்னு பட்டுதான் அது இப்ப இல்ல, எப்பவுமே தேவை இல்லைன்னு தான் அர்த்தம். என்ன மீறி அது எனக்கு தேவைப்படும்னு அவசியமே வராது.
வேதா, நம்ம எடுக்கிறது மட்டும் தான் முடிவுன்னு நம்ம நினைக்க கூடாது. நமக்கும் மேல ஒருத்தன் இருக்கான், அவன் எடுக்கிறது தான் முடிவு. மனசுல வச்சுக்க. ஆ உமையா, இனி என்ன கூப்பிடு, நம்ம ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கூப்பிடுறேன் மாமா. இனியா, டேய் இனியா. சிவா, வெற்றி டார்லிங்க நைட்டே அவனை பார்க்கணும்னு நினைச்சேன், அவனை பார்க்க முடியல. அவனையும் கூப்பிடுங்க.
ஆஹா, இவன் ரூமுக்கு வந்தானா இல்லையான்னு தெரியலையே. சே, ஏன் பையனாச்சே, அதெல்லாம் டைமுக்கு வந்திருப்போம். திருட்டுத்தனமா ஒரு வேலையை பண்ணாலும் கரெக்டா பண்ணுவோம். அதுக்கு என்ன வேதா, கூப்பிட்டுட்டா போது. வெற்றி, வெற்றி.
சரி, மாப்பிள்ள தானே ரெடி ஆயிட்டாரு, அப்புறம் என்ன ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அப்பா வேண்டாப்பா, கல்யாணம் முடியறதுக்குள்ள என்ன ஒரு வழி பண்ணிடுவீங்க போல இருக்க.
அப்புறம் மாப்பிள்ளை சும்மா விட முடியுமா என்ன? அதான் என் மாமா உன்னை வச்சு செய்யறாரு. சரி விடு, மாப்பிள்ளை ஆயிட்டானா அப்புறம் அப்படிதான் பண்ணுவாங்க. இனியா மேரேஜ் முடியிற வரைக்கும் இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க இனியா.
வேதமா, எல்லாரோட நீங்க தான் ரொம்ப தாக்குறீங்க பாத்துக்கோங்க. டேய் இனியா, அப்புறம் உங்க வேதம்மா என்ன நினைச்சேன்? உங்க வேதம்மா சைலண்ட் கில்லர்டா.
சிவா, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ப்ராப்ளமா எனக்கா? நத்திங் டார்லிங், நான் உண்மையை தானே சொன்னேன். நீ தான் இப்போ வர வர சைலண்ட் கில்லர் ஆயிட்டே. முன்னாடிலாம் வேதானா டெரர் மட்டும்தான், ஆனா இப்போ சைலண்ட் கில்லர் ஆச்சு. சைலண்ட் கில்லரா இருந்ததுதானே ஒரு சின்ன பொண்ணு, அது வயசு பொண்ணு, ராத்திரியோட ராத்திரியா வீட்டை விட்டு அனுப்பியிருக்கீங்க. உன்ன மாதிரி திறமை வேற யாருக்கு வரும்? அப்ப நீ சைலண்ட் கில்லர் தானே வேதா?
சிவா ப்ளீஸ், இதுக்கு இப்படி பேசி என்ன காயப்படுத்துறீங்க?
நான் உன்னை காயப்படுத்துறேனா? என்ன வேதா, இவ்வளோ மெச்சூர்டான ஆளு, ஒரு பிசினஸ் உமன், உனக்கே இந்த வார்த்தைகள் காயப்படுத்துற மாதிரி இருக்குன்னா அவ எவ்வளவு சின்ன பொண்ணு, அவளுக்கு எவ்வளவுக்கு வலிச்சிருக்கும்.
சிவா ப்ளீஸ், இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். என்ன இனியா, நீ மட்டும் வந்திருக்க? வெற்றி எங்க? வெற்றி டார்லிங் எங்க?
ஆஹா, இவ விட மாட்டா போல இருக்கேன். அது சரி, வெற்றி இல்லாம இவ்வளவு நேரம் இருந்தது பெரிய விஷயமாச்சு. டேய், வந்தாரா உன் தம்பி? அப்போ அவன் உங்க புள்ள வராம இருப்பானா? டைமுக்கு வந்துட்டாப்பா, காலையில திருட்டு போன மாதிரி வந்துட்டான். கவலைப்படாதீங்க, நீங்க கூப்பிடுங்க, தான் வந்து நிப்பா பாருங்க. ம், அதுவும் கரெக்டு தான்டா, ஏன் பிள்ளையாச்சே, எந்த திருட்டு தானே பண்ணாலும் தப்பே இல்லாம பண்ணுவோம். சரி, அப்ப கூப்பிடுவோமா? Vetri, hi dad. Morning dad. Darling, Veda darling, morning. உமையாலம்மா morning. மாப்ள sir good morning. My dear sweet அத்தை மார்னிங். என்ன my dear Sun, ரொம்ப லேட்டா வந்த மாதிரி இருக்கு, நல்ல தூக்கமோ? டேட், ஆமா டேட், நேற்று வேற என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடந்ததா, ரொம்ப வேலை செஞ்சதுலாம் டயர்ட் ஆயிட்டேன் டேட். இங்கேயும் அங்கேயும் நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன்னா போய் படுத்தது தான் டேடி தெரியும். நல்லா தூங்கிட்டேன் டேடி. இப்போதான் ஏர்லி மார்னிங் எழுந்துருச்சு கடை கடைன்னு கிளம்பி வந்திருக்கேன் டேடி. அப்பா கேட்டிங்களா? ஏர்லி மார்னிங் எழுந்துருச்சு கடை கடைன்னு கிளம்பி வந்திருக்கானோ, அப்படிதானடா வெற்றி? ம், ஆமாண்ணா, ஆமா கரெக்டா சொல்றேண்ணா. My dear Sun, அப்ப நைட்டெல்லாம் நல்லா தூக்கம் அப்படிதானே? ஆமா டேட், நைட்டெல்லாம் நல்லா தூக்கம், பயங்கரமான தூக்கம் டேடி. ஆ தெரியுதுடா கண்ணா, உன் முகத்திலே தெரியுது. ஆமா, தூங்கினவன் ஃப்ரெஷ்ஷா இருப்பானே, நீ கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கு. அட என்னப்பா, நல்லா தூங்கினா கூட முகத்துல ஒரு டயர்ட் தெரியும்பா, அப்படிதானடா வெற்றி? ஆமா டேட், அண்ணன் கரெக்டா சொன்னார் பாத்தீங்களா?
நல்லா தூங்குனா கூட மகத்துல டயர்டு தெரியும். ஐயோ, நமக்கு இப்பவே தூக்கம் கண்ணு சொக்குது.
அது சரி, ஏதோ என் பிள்ளைய வச்சு செய்றீங்க நல்லா தெரியுது. சரி சரி, நேரம் ஆகுதுல, நீங்க பேசி விளையாடுறதெல்லாம் அப்புறம் பண்ணுங்க. இப்ப போய் நம்ம பந்தக்கால நடுறோம், டைம் ஆகுது, முகூர்த்த நேரம் முடிய போகுது. கௌரி, சம்மந்தி போகலாமா? ஆமாம்மா, நாங்களும் ரெடியா தான் இருக்கோம். சஹனாவும் ரெடியா தான் இருக்கா. அப்புறம் என்ன, சஹனாவை கூப்பிடுங்க, எல்லாரும் வெளியில போவோம் வாங்க. உமையா, நீ வெளியில போய் ஆக வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு இரு. அண்ணாவும் அண்ணியும் என்ன பண்றான்னு பார்த்துட்டு அவங்களையும் கூட்டிட்டு வரேன் போ. ம் சரி வேதா. இனியா வாப்பா. சம்மந்தி வாங்க. கௌரி வா. ஆ, என் மருமகளையும் கூப்பிடுங்க. அதுக்கு எனக்கு அதான் இப்ப கூப்பிட்டுறேன்க்கா. சகனா ரெடி ஆயிட்டியாமா? சீக்கிரம் வாமா, நேரம் ஆகுது. அம்மா வாமா, கிளம்பிட்டியா? ஆமா பெரியமா, கிளம்பிட்ட பெரியமா. அட, என் மருமகளா இது? என் கண்ணே பற்ற போல இருக்கே. என்ன மருமகளே அங்க நின்னுட்டு இருக்க? வாமா, வந்து இனியன் பக்கத்துல நில்லுமா. சரிங்க அத்தை.
அண்ணா என்னன்னா எதுவும் தெரியாத மாதிரி எங்களே பார்த்துட்டு இருக்கேன். அண்ணியார் பக்கத்துல இருக்காங்க, அங்கே நோக்கவும். டேய், அமைதியா இருடோம். ரைட்டு, அமைதியா தானே, அதுக்கு என்ன, அமைதியா இருந்துருவோம்.
இனியா, வெற்றி சொல்றது சரிதானே? என் மருமகன் பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கான். நீ என்ன என் மருமகளை பார்க்காம எங்களை என்ன பார்த்துட்டு இருக்க? வெக்கப்பட்டதெல்லாம் போதும், திரும்பி என் மருமகளை பாருடா.
மா, நீங்களுமா? ம் சரிம்மா.
வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி, வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி, மங்கள விளக்கேற்றும் கார்த்திகை திருநாளாம். ஒரு மைனா குஞ்சு மாதுளம் பிஞ்சு மாமனை கொஞ்ச வந்தாளாம். டண்டக்குண்டண்டா டண்டண்டா டண்டக்குண்டண்டா. அவ நைசா பேசி செவ்விள நீரும் தேங்கனிச்சாரும் தந்தாளாம். டண்டக்குண்டண்டா.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லை அம்மா.
ஓகே, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுது. உமையா போலாமா? ம் போலாம் வேதா. இனியா, இனியா.
ஆமா.
ஏ கண்ணா, பார்த்தது போதும்டா கண்ணா. கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சு ரசிச்சு பாரு, சரியா? இப்போ முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ளார நம்ம ஃபங்க்ஷன் தொடங்கணும்ல. வாங்க சம்மந்தி, மருமகளை கூப்பிட்டுக்கோங்க, வாங்க போலாம்.
ஆமா, ஏமா?
சரிங்க சம்மந்தி. சகனா வாமா.
நல்லபடியா பந்தக்காலம் நட்டாச்சு. சம்மந்தி, நம்ம நலங்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவோமா? அதுக்கு என்ன சம்மந்தி, நீங்க சொன்ன சரிதான், ஆரம்பிச்சிடலாம் சம்மந்தி. என்ன என்ன உண்மையால் வெயிட் பண்ணிட்டு இருக்கா? ஆரம்பி. இல்ல வேதா, முதல்ல மாப்பிளைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே பொண்ணுக்கு வைக்கணும். அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம்னு. உண்மையால் மாப்பிளைக்கு பொண்ணுக்கு ஒரே டைம்ல தான் நலங்கு வைப்பாங்க, நீ எதுக்கு தனித்தனியா வைக்கணும்ன்ற? வேதா, மாப்பிள்ளை மாப்பிள்ளை வீட்லயும் பொண்ணு பொண்ணு வீட்லயும் இருக்கும்போது அப்ப ஒரே டைம்ல நலங்கு வைப்பாங்க. என்ன உண்மையால், அதான் ரெண்டு பேரும் இப்ப இங்க இருக்காங்கல்ல, ரெண்டு சேரை போடு, ரெண்டு பேரும் உட்கார வைங்க, ஒரே டைம்ல ரெண்டு பேருக்கும் நலங்கு வச்சிருவோம்.
வேதா டார்லிங் சொல்றது கரெக்டா தான் இருக்கு. உண்மையாலம்மா டார்லிங் சொல்றது செஞ்சிருங்க.
அதுக்கு என்னடா கண்ணா, செஞ்சுட்டா போகுது. என்ன கௌரி, அப்படியே பண்ணிடலாம்ல? ஐயா அக்கா, நீங்க எது பண்ணாலும் கரெக்டா தான் இருக்கும், அப்படியே செஞ்சிருங்கக்கா. எல்லாரும் சரின்னு சொல்லியாச்சு, அப்ப அப்படியே பண்ணிடுவோம். இனியா சகனா வாங்க, ரெண்டு பேரும் வந்து சேர்ல உட்காரு. மாலுமா, மாலு. சொல்லுங்க மாமி. என்ன மாலு சொல்லுங்கன்னு கூலா சொல்லிட்டு இருக்கேன். அந்த காலம் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நலங்கும் முடிஞ்சிரும். நாளைக்கு ரிசப்ஷன், அடுத்த நாள் கல்யாணம். என்ன மாலுமா நீ அமைதியா இருக்க? இப்படியே போனா கல்யாணம் முடிஞ்சிரு போல இருக்கே. மாமி, அப்படியெல்லாம் கல்யாணத்தை நல்லபடியா நடக்க விட மாட்டேன் மாமி. பார்த்துட்டே இருங்க, இந்த கல்யாணம் கண்டிப்பா நிக்கதான் போகுது. ஏ இனியன் மாமா எனக்கு தான், அவரை விட்டு கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா? அப்படியெல்லாம் கிடையாது மாமி. என்ன பண்ணணுமோ அது தெருப்பா பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு பாருங்க என்ன நடக்குதுன்னு. நாளைக்கா? மாலுமா என்ன பண்ணி வச்சிருக்க? ஏதாவது என்கிட்டயும் சொல்லு, நானும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்ல. மாமி நீங்க அமைதியா இருங்க, நான் பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டா பண்ணியிருக்கேன். நாளைக்கு நைட்டு தான் பூகம்பமே வெடிக்க போகுது. விடிஞ்சா கல்யாணம்னு எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நாளைக்கு நைட்டு அந்த கல்யாணம் நின்னுடும்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நீங்க வேணா பார்த்துட்டே இருங்க மாமி, அமைதியா இருங்க. என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாருங்க மாமி. மாலு, இதெல்லாம் நிச்சயதார்த்தத்துல சொன்னேன். ஆனா நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. நிச்சயதார்த்தத்துல பண்ண மாதிரி இதுல ஏதோ சொதப்பிட மாட்டேயே, எல்லாம் கரெக்டா நடக்கும்ல மாமி? கவலைப்படாதீங்க. நிச்சயதார்த்தத்துல கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். ஆனா கல்யாணத்துல அப்படி இருக்க மாட்டேன் மாமி. என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கு நைட்டு பாருங்க என்ன பூகம்பம் அடிக்குதுன்னு. சரி மாலு, நானும் உன் மேல நம்பிக்கையில தான் இருக்கேன். பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. மாமி நீங்க இப்ப பிரிஸ்கா இருக்கணும், நீங்க இப்படி டல்லாலாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு கல்யாணம் நின்னதும் நீங்க தான் மாமி ஆண்டிஸ் கிட்ட பேசணும். பேசி என்ன மனமேடையில உட்கார வைக்கணும், புரியுதுங்களா? இதெல்லாம் நான் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஓகே? அதுக்கு என்ன மாலு, நான் அதுக்காக தானே காத்துட்டு இருக்கேன். அந்த வாய்ப்புக்காக தான் நான் இப்ப காத்துட்டு இருக்கேனே. கண்டிப்பா அந்த வாய்ப்பு வரும் மாமி. அமைதியா வேடிக்கை மட்டும் பாருங்களேன். சரி மாலு, அந்த நம்பிக்கையில இருக்கேன், பாப்போம்.
என்ன அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க? நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுல, மாப்பிள்ளை கழுத்துலயும் பொண்ணு கழுத்துலயும் மாலை போடுங்க.
பாரு, உங்க அப்பாக்கு எங்க கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு, நான் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல வேற எவ்வளவு இருக்காளேன்னு கொஞ்சமாவது கோவம் வருதா? மாப்பிள்ளை கழுத்துல பொண்ணு கழுத்து மாலையை போடணும் மாமா. கொஞ்சம் கூட கவலையே இல்லை உங்க அப்பாவுக்கு. மாமி, டேடி பத்தி தான் தெரியும்ல, விடுங்க, நம்ம பாத்துக்கலாம். டேடி நாளைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கதி கலங்கி தான் போய் நிப்பாரு. பாப்போம் மாமி, வெயிட் பண்ணி பாருங்க. ஆமாண்ணா, இதோ இப்ப போட்டுரும். உமையால் அண்ணன் சொன்ன மாதிரி பொண்ணு கழுத்துலயும் மாப்பிள்ளை கழுத்துலயும் மாலையை போட்டு தானே நலங்கு வைக்கணும். போடுங்க. சம்மந்தி, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? பொண்ணு கழுத்துல மாலையை போடுங்க. உமையால், நீ மாப்பிள்ளை கழுத்துல மாலையை போடு. இந்த போடுறவன் ஏதா.
என்ன ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னும் இவ்வளோ ஆளை காணும். தூங்கிட்டு இருக்காளாம்? சிச்சா, அப்படியெல்லாம் தூங்குறவ கிடையாது இவன். இல்ல வரக்கூடாதுன்னு முடிவில் இருக்காளாம். இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். இவன் மட்டும் வரலாம், நான் போய் கண்டிப்பா அவளை கூட்டிட்டு வரணும். ஏண்டி இது உன் வீட்டு ஃபங்க்ஷன் ரீ, உன்னை வரக்கூடாதுன்னு யார் சொன்னாலும் நீ இருக்கக்கூடாது. நான் வருவேன்ல வரணும். இவ அப்படிப்பட்ட பொண்ணு தானே, ஏன் இவ்வளோ நேரம் ஆகியும் வரலாம்?
ஃபங்க்ஷன் இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா வெற்றி மாமா அங்க யாரையும் தேடிட்டு இருக்காங்களே. நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாருமே இங்க இருக்கோம். ஆனா மாமா யாரை தேடுறாரு? ஒருவேளை அபியை தான் தேடுறாரோ?
ஏய், என்னடி பண்ற? உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியலடி. நீ இல்லாம இந்த ஃபங்க்ஷனா? உங்க அக்கா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிறபடி நீனு. நீ இல்லாம இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடாது. ஏய் சீக்கிரம் வாடி. அபி எங்கடி இருக்கான்? என்ன பண்ணிட்டு இருக்கான்? அவளும் இன்னும் வரல. ஆனா இங்க சின்னத்தையும் பெரியத்தையும் அவளை பத்தி கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லை. அவ இன்னும் வரலையே, என்னாச்சு ஏதாச்சு? ஏதாவது இவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கா? எனக்கு இருக்க பதட்டம் கூட இவங்களுக்கு இல்லை. என்ன பண்றான்னு தெரியலையே. பேசாம ஃபோன் பண்ணி பாத்துருவோமா?
அக்கா, அபி எங்கக்கா? அட ஆமா கங்கா, இன்னும் அபி அவளை காணுமே. அப்பவே வருவாரு நினைச்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவளை இன்னும் ஆளை காண பாரு. இவளுக்கு பொறுப்புங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது. வருவா வருவாரு பார்த்தா இவ்வளவு நேரத்துக்கு வரவே இல்லை பாத்தியா?
அபியெல்லாம் பொறுப்பு இல்லாத ஆளுன்னு சொல்லாதீங்க. அவ எவ்வளவு பொறுப்பானவ. நீங்களே இப்படி சொன்னா எப்படி அத்த?
ஐயோ சின்ன மாப்பிள்ள, நீங்க வேற என்ன சும்மா சொன்னேன். என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியாதா? ஒருவேளை வீட்டுல ராத்திரி தனியா இருந்தால குழந்தை பயந்துட்டாலா என்னன்னு தெரியலையே. சரி, நலங்கு வச்சு முடிச்சதும் நான் தான் போய் முதல்ல அவளை பார்க்கணும். என்னாச்சு ஏதாச்சும் தெரியல. ஒரு போனாவது பண்ணி கேட்கலான்னு பார்த்தா போன் வீட்டுக்குள்ளார இருக்கேன். அக்கா, நீ வேணா பாத்துட்டு இருக்கேன், நான் போய் போன் எடுத்துட்டு வரேன்.
இல்ல அத்த, என்கிட்ட இருக்கு. நான் வேணா அபிக்கு போடவா?
ஆமா சின்ன மாப்பிள்ள, கொஞ்சம் போன் போடுங்களேன். அவ எங்க இருக்கான்னு கேளுங்களேன். அவளை இன்னும் ஆளை காணணும். எனக்கும் கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கேன். இவ்வளவு நேரமா அவன் நினைப்பே இல்லாம இருந்துட்டேன் நான். நான் ஒருத்தி குழந்தை நேற்று தனியா வீட்டுல இருந்தாளா, என்ன பண்றா ஏது பண்றான்னு எதுவுமே கேட்கவே இல்லை. கொஞ்சம் போடுங்க மாப்பிள்ள.
அத்த, எனக்கு உங்க மேல செம கோவம் அத்த. அவளை எப்படி தனியா நேற்று ராத்திரி தனியா அனுப்புனீங்க?
என்னக்கா சொல்றாங்க மாப்பிள்ள, தனியா அனுப்புனியா? நீ காலையில இருக்கா அபி வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரதா சொன்ன.
அது கங்கா, அது ஒண்ணும் இல்லம்மா, அது மாப்பிள்ள தெரியாம பேசுறாரு, சின்ன மாப்பிள்ள அது.
ஓ, அத்தைக்கு தெரியாதோ? உங்ககிட்ட தனியா பேசுறாத்தா? அது நான் தான் தெரியாம பேசிட்டேன். அவ நேற்று நைட்டே போயிட்டாலும் நினைச்சிட்டேன் நான். சரி சரி, இப்ப காலையில தான் போயிருக்காலும். சரி இருங்க அத்தை, நான் ஃபோன் பண்ணி பார்க்கறேன்.
உமையா, நேரம் ஆகுதுல, நலங்கு வைக்க ஆரம்பிக்கலாம்ல? ஆமா வேதா. கௌரி, கௌரி சொல்லுங்க உமையாலக்கா. என்ன கௌரி பாத்துட்டு இருக்க? நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணு. நீ ஏன் முதல்ல பொண்ணுக்கு மாப்பிளைக்கு நலங்கு வை. ஏ அக்கா, நானா? ஐயோ, நீங்களா இருக்கும்போது நான் எதுக்கு முதல்ல? நீங்க போங்கக்கா. வேதம்மா, நீங்க போய் முதல்ல வைங்கம்மா. உமையாலக்கா நீங்க வைங்க, அதுக்கப்புறமா நானும் கங்காவும் வைக்கிறோம். அப்படிலாம் இல்ல, நீங்களே வைக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க வைங்க. இல்ல வேதாமா, கூத்த நேரம் போயிட்டு இருக்கு, வளவளன்னு பேசாத விட்டுட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்கம்மா, இப்ப நான் வச்சிடறேன். என்ன கௌரி, ஏன் படபடன்னு இருக்க? என்னாச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தேன்? அது ஒண்ணும் இல்லக்கா, அபி இன்னும் வரல. அபி வீட்டுக்கு போயிருந்தா. இன்னும் அவளை ஆளை காணுமேன்னு பாத்துட்டு இருக்கேன்க்கா.
அது சரிம்மா, பொண்ணு இன்னும் வரலன்னு எப்போ கேட்குறீங்க? ஃபங்க்ஷன் முடிய போகிற டைம்லையா? அபிக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வர சொல்லுங்க.
இங்க பாருங்க, வரும்போது வரட்டும். அவ இல்லாம ஃபங்க்ஷன் நடக்காதா என்ன? அவ வரும்போது வரட்டும், நீங்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க.
மம்மி, நான் இல்லாம இனியா நானோட ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
வெற்றி டார்லிங், நீ இல்லாம எப்படி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம்?
ஏன் அப்படி மம்மி?
டேய் கண்ணா, நீ மாப்பிள்ளையோட தம்பிடா கண்ணா, நீ இல்லாம எப்படி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும்?
அப்படிதானே மம்மி, அபியும் சஹனாவோட தங்கச்சி மாமி, அவ இல்லாம எப்படி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவீங்க? அப்படி கேளுடா மகனே, எனக்கு கூட இந்த தைரியம் வந்ததுன்னா வேற வேற. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே என் பையனுக்கு தைரியம் வந்துருச்சு. லவ் பண்ற பொண்ணு எந்த இடத்துல விட்டு கொடுக்காம இருக்கானே. டேய் வெற்றிக்கண்ணா, அவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிறான். கண்டிப்பா அப்படி கொடுத்து வச்சவதான். இப்படிப்பட்ட ஒரு பையன் அவளுக்கு மாப்பிள்ளையா வரணும்னா அவ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என் பையன் சும்மாவா? என்ன மம்மி, நான் கேட்டது கரெக்டு தானே? நான் கேட்டதுல எந்த தப்பும் இல்லையே.
ஃபோன் பண்ணி பாருங்க, என்ன பண்றான்னு கேளுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க, முகூர்த்த நேரம் முடிய போகுது. அவ என்ன பண்றான்னு கேட்டு கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. எப்பவுமே அவளால தான் எல்லா பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு.
மம்மி 5 மினிட்ஸ் மம்மி, நான் இப்பவே கால் பண்ணிடுறேன்.
வெற்றி டார்லிங், நீ எதுக்கு ஃபோன் பண்ற? அவங்க அம்மா இருக்காங்க, சித்தி இருக்காங்க, அவங்க பண்ண போறாங்க. அவங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன?
ஐயோ மம்மி, அத்தைங்களோட ஃபோன் எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கு. அவங்க போய் எடுத்துட்டு வந்து கால் பண்றதுக்கெல்லாம் டைம் ஆயிடும். என் ஃபோன் என்கிட்ட தானே இருக்கு, நான் கால் பண்றேன் மம்மி. அபி நம்பர் என்கிட்டயும் இருக்கு. வெயிட் பண்ணுங்க, உடனே கால் பண்ணிடுறேன். வெற்றிக்கண்ணா, லவ் தாறு மாறா போயிட்டு இருக்கு போல இருக்கு. பேசுறது வேதா கிட்டேன்னு தெரிஞ்சும் எவ்வளவு போர்டா பேசுற நீனு.
ஓகே, சீக்கிரம் கால் பண்ணு. அவ எங்க இருக்கான்னு கேளு.
2 மினிட்ஸ் மம்மி, உடனே கால் பண்ணிடுறேன்.
அம்மா, நான் வந்துட்டேம்மா. அடி, ஏன் இவ்வளவு லேட்டு? உன்னால பாரு ஃபங்க்ஷன் நின்னுட்டு இருக்கு. சீக்கிரம் கிளம்பி வர வேண்டியதானடி. ஐயோ, என்ன லேட் ஆயிருச்சா? சாரி சாரிம்மா, நான் கிளம்பி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. சாரிம்மா. எப்பவும் உன்னால தான் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ புரியுதா நான் ஏன் உன்னை திட்டிட்டு இருக்கேன்னு? சாரி ஆண்டி, அது வந்து
மம்மி, அதான் டைமுக்கு வந்துட்டாளா? சரி, இதுக்கப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே. ஆமையா, அவங்கள நலங்கு வைக்க சொல்ல. கௌரி, அதான் அபிக்குட்டி வந்துட்டானா? இப்போ நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணு. சரிங்க அக்கா, இதை வச்சிடுறேன்.
என்ன மேடம் இவ்வளோ லேட்டு? சீக்கிரம் வருவல்லடி நினைச்சேன், ஏன்டி இவ்வளோ லேட்டாக வந்தா?
உன்னால தான் லேட்டு. வெற்றி, வீட்டுல இருந்து கிளம்பும் போது எனக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. நான் தூங்கி எழுந்ததுல இருந்து உன்னை வீடு முழுக்க தேடினேன் தெரியுமா?
ஏய், என்ன தேடினியா? நான் உன்கிட்ட சொல்லலாம் தாண்டி நினைச்சேன். நீ நல்லா தூங்கிட்டு இருந்தியா? உன்னை எழுப்பவே எனக்கு மனசு இல்லடி. அதனால தான் டோரை சத்தம் போடாம லாக் பண்ணிட்டேன். நான் வந்துட்டேன்.
சரி, வீட்டுக்கு வந்தாலும் ஒரு ஃபோன் வச்சு பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
சாரி சாரிம்மா, நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும். என் மேலதான் தப்பு. ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சேன்னு நான் கிளம்பிட்டு இருந்தேன். சாரி.
நீ ஒன்றும் சாரி கேட்க வேணாம். நான் தான் உன்கிட்ட நிறைய சாரி கேட்கணும். நைட்டெல்லாம் ஒரே கொசு கடியில நீ சரியா தூங்கல தானே? சாரி, என்னால தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம்.
எனக்கு சாரி எல்லாம் வேண்டாம். அதுக்கு பதிலா வேற ஒன்று கேட்கறேன், கிடைக்குமா?
வேற ஒண்ணா? ஏய், என்னது?
இல்லடி, ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்தேன். ஆனா எதுவுமே எனக்கு தரலையே. ஒரு டீயா காஃபியா அட்லீஸ்ட் ஒரு ஜூஸா, அட ஒரு பச்சை தண்ணியாவது கொடுத்தியாடி? எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்தா விருந்து வைக்க சொல்லலாம்னு கேட்டேன். ஆமா, நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
விருந்தா? அதுதான் கேட்டியா? அதுக்கு என்ன, தாராளமா வச்சிடலாமே.
ஆமா, மேடம் என்ன நினைச்சீங்க?
நானா? நான் எதுவும் நினைக்கலையே. நான் எதுவுமே நினைக்கல.
ஏய், எதுவுமே நினைக்காமலாடி முறைச்ச.
அது அது ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாரு, அங்க பாரு நலங்கு வைக்கிறாங்க.
பிச்சை மாத்திரம் நீ என்ன நினைச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும்டி. ஏன்னா நானும் அதை நினைச்சுதானே கேட்டேன். இப்போ மனசுக்குள்ள வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் ஸ்ட்ரைட்டா கேட்பேன்டி.
அபி வந்ததும் மாமா இந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. ஒருவேளை நான் நினைக்கிறது தான் இருக்குமோ? மாமா அபிய இல்ல, இன்னைக்கு நான் மாமா கிட்ட கண்டிப்பா கேட்டே ஆகணும். நான் கேட்டு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த நாள் அங்க ஃபங்க்ஷன் முடியட்டும். முடிஞ்சதும் மாமாவை பார்த்து முதல்ல தனியா பேசணும். பேச விஷயம் என்னன்னு நான் கேட்டு தெரிஞ்சாகணும்.
ஜோடி பொறுத்து அமோகமா இருக்கு. என் வீட்டு மருமக ரொம்ப அழகா இருக்கான். டேய் மகனே, சூப்பரான மருமகளா பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கடா.